கேள்விகள் இரண்டு, பதிலோ ஒன்று. கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு கேள்விகளுக்கும் ஒரே பதிலாக இருக்க வேண்டும். அதே சமயம் அந்த பதிலுக்கு இரு வேறு பொருள் இருக்க வேண்டும். கண்டுபிடிக்கலாம் வாங்க. சமையலும் செய்யலாம், தலையிலும் வைக்கலாம். அது என்ன? ஆன்சர் மல்லி. இதை சாப்பிடலாம், பரீட்சையிலும் வாங்கலாம். அது என்ன? ஆன்சர் முட்டை. அடிக்கவும் உதவும், கூழ் செய்யவும் உதவும். அது என்ன? ஆன்சர் கம்பு. வயலில் இருக்கும், திருமணத்தையும் குறிக்கும். அது என்ன? ஆன்சர் பயிர். சாப்பாட்டிலும் இருக்கும், கண்ணீரிலும் இருக்கும். அது என்ன? ஆன்சர் உப்பு. திமிரின் மறுபெயரும் இதுதான், பொருள் விளக்கும் நூலும் இதுதான். அது என்ன? ஆன்சர் அகராதி. இயக்குனரும் எடுப்பார், ஒரு விலங்கும் எடுக்கும். அது என்ன? ஆன்சர் படம். நாடுகள் அழிவதும் அதனால், மாடுகள் வாழ்வதும் அதனால். அது என்ன? ஆன்சர் போர். இதை கொண்டு தலை வாரலாம், இதை கொண்டு பழமும் வாங்கலாம். அது என்ன? ஆன்சர் சீப்பு. உணவு மணக்க உதவும், விலையை ஏற்ற உதவும். அது என்ன? ஆன்சர் ஏலம். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks.